Hi friends, Pandian Store season டூவோட அடுத்த ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கதிர் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஃபேமிலி வந்து நிரூபிச்சிடுறாங்க. இங்கே வந்து பழனி, ராஜி, பாண்டியன் மூணு பேரும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து வராங்க. வந்ததும் பழனி வந்து ராஜியை காட்டி இதுதான் கதிரோட சம்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏம்மா இவ்வளோ பெரிய குடும்பத்தில் வந்து பிறந்திருக்க, எப்படிம்மா இந்த பையனோட வந்து நீ வாழ்க்கையை நடத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னதும், சார் கதிர் வந்து எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு ராஜி வந்து சொல்கிறாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் தான் டைம், அதுக்குள்ளே நம்ம வந்து உண்மையை மட்டும் சொல்லனா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்லும்போது அதுக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் சரவணனும் கெத்தா வந்து நிற்கிறாங்க. அவங்க கூட கடத்தினதா சொல்கிற அந்த பொண்ணுமே வந்திருக்கு. உடனே அவங்க அப்பாவுமே வந்துடுறாரு. வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கடத்திட்டு போன அந்த பசங்களை வந்து கூட்டிட்டு வராங்க. உடனே அந்த பொண்ணு வந்து அடையாளம் காட்டுது, இவங்க தான் சார் என்னை வந்து கடத்தினது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து கதிர் வந்து வராங்க. கதிர் வந்து கரெக்டாக வரவும் பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, இப்போ கூட என் பசங்க தான் சார் இந்த பொண்ணை வந்து கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து இன்ஸ்பெக்டரை வந்து பேசிட்டு இருக்காங்க. கதிர் வந்து நடக்க முடியாமல் நடந்து வரவும் வந்து பாண்டியனுக்கு பார்த்ததும் ரொம்ப அப்படியே எமோஷ்னல் ஆயிடுறாரு. உடனே வந்து கதிரை போய் கட்டி பிடிச்சிட்டு அப்படியே அழ ஆரம்பிச்சிடுறாரு. இப்படி ஒரு எமோஷ்னலான ஒரு ப்ரமோவை தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் பாண்டியனுக்கும் கதிருக்கும் இருக்குமான பாண்டிங் எல்லாத்தையுமே கொஞ்சம் இன்னும் நல்லா காட்டினா ரொம்ப அழகாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்னை விட சீசன் டூ வந்து யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்றதையும் மறக்காம கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.